Biotechnology park. Biotechnology அப்படின்னா மைக்ரோ ஆர்கானிசம், அதுக்கப்புறம் ஜீன்ஸ், அதாவது நுண்ணுயிர்கள், அதுக்கப்புறம் மரபணு சார்ந்த பேஸாக வச்சு விவசாயம், மருத்துவம், சுற்றுச்சூழல், அதுக்கப்புறம் தொழில்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் பயோடெக்னாலஜி. இந்த பயோடெக்னாலஜி பார்க்கை வந்து அவர் 1998இல் கொண்டு வராரு. உயிரி தொழில்நுட்ப பூங்கா, பெண்களுக்கான பயோடெக்னாலஜி பார்க் கொண்டு வராரு. இதுக்காக ஒரு 20 ஏக்கர் நிலம் சிறுசேரியில் கொடுக்குறாரு, சென்னைக்கு பக்கத்தில். இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, MS Swaminathan research foundation, அதுக்கப்புறம் டிட்கோ, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் இந்தியாவிலேயே முதல் பெண்களுக்கான பயோடெக்னாலஜி பார்க். அதுதான் வந்து கோல்டன் ஜூப்ளி பயோடெக்னாலஜி பார்க். 98இல் இதை ஆரம்பித்து 2001இல் இந்த வந்து திறக்கிறாங்க. டைடல் பார்க்கு, இந்த ஐடி பார்க்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அது கூட கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஓரளவுக்கு தெரிஞ்சது. ஆனால் 98இல் இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடியே பயோடெக்னாலஜின்னு ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனையில் அது நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைப்படும்னு சொல்லி அப்போ ஆரம்பித்தார் இல்லையா, அதுதான் கலைஞர்.